அப்பாடி, ஒரு வழியா ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டி டுவெண்ட்டி ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் டி டுவெண்ட்டி சீரீஸ்க்கான ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இதுல நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி Rohit sharma, virat kohli ரெண்டு சீனியர் பிளேயர்ஸுமே வந்து களமிறங்க போறாங்கங்க. இதுதான் வந்து நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா இவங்க வந்து போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இருந்து அதுக்கப்புறம் ஒரு டி டுவெண்ட்டி சீரீஸ் கூட வந்து விளையாடல. அதனால ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸ்ல வந்து சீனியர் பிளேயர்ஸ் களமிறங்குவாங்களா இல்ல யங் பிளேயர்ஸை வச்சு விளையாடுவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இந்த ஸ்குவாட்ல வந்து ரோஹித் சர்மாவை வந்து பழைய மாதிரி டி டுவெண்ட்டி கேப்டனா வந்து போட்டிருக்காங்க. virat kohli வந்து இருக்காரு. அது போக யசஸ்வி ஜெய்ஸ்வால், திலக் வர்மா, ரிங்கு சிங்னு சொல்லிட்டு யங் பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. இதுல வந்து ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், ருத்ராஜ் காயக்வாட்லாம் வந்து இன்ஜுரி இருக்கனால இவங்கெல்லாம் இந்த ஸ்குவாட்ல வந்து இல்ல. இப்ப இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல கன்ஃபார்மா Rohit sharma, virat kohli ரெண்டு பேருமே விளையாட ரெடியா இருக்காங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிசிசிஐ வந்து Rohit sharma கிட்ட ரொம்ப நாளா கெஞ்சிக்கிட்டே இருந்தாங்க, நீங்க தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் கேப்டனா வந்து ஆகணும், நீங்க வந்தாதான் வந்து சரியா இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா Rohit sharma அவர்கள் வந்து அதுக்கு கரெக்டா தலையசைக்காம வந்திருந்தாரு. இப்படி இருக்க சமயத்துல இப்ப டி டுவெண்ட்டி சீரீஸ்க்கு வந்து கேப்டனா வந்தாரு அப்படின்னா இவரே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கும் வந்து கேப்டனா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இவங்க வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல களமிறங்க போறாங்களா இல்லையா அப்படின்றது இவங்க ஐபிஎல்ல என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து தாங்க வந்து இருக்கு. ஏன்னா ஐபிஎல் தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய பிராக்டிஸ் மேட்சா வந்து இருக்க போது, இதனாலதான் பிசிசிஐ வந்து ஐபிஎல்ல வச்சு ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் வந்து போட்டிருக்காங்க. இதுல முப்பது பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ணி அவங்க என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டே வந்திருக்க போறாங்க. ஐபிஎல்ல எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்குறாங்களோ அவங்கள அப்படியே வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல வந்து போடுவாங்க. இதனாலதான் மிட் ஆஃப் the ஐபிஎல்ல தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்கான ஸ்குவாடை வந்து பிசிசிஐ அனௌன்ஸ் பண்ண வந்து போறாங்க. இதனால Rohit sharma, virat kohli வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல விளையாட போறாங்களா இல்லையா அப்படின்றது அவங்க ஐபிஎல்ல என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அதே சமயத்துல இப்ப Rohit sharma வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸ்ல கேப்டனா வந்து திரும்பினவுடனே பல பஞ்சாயத்து வந்து வெடிக்க போகுதுங்க. ஏன்னா இப்ப வந்து Rohit sharma டி டுவெண்ட்டிக்கு கேப்டனா வந்துட்டாரு. இப்ப ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து இன்ஜுரி ஆகி அவர் வந்து ஸ்குவாட்ல வந்து இல்ல. ஒருவேளை ஹர்திக் பாண்டியா வந்து வந்ததுக்கு அப்புறமும் Rohit sharma வந்து கேப்டனா வந்து தொடர்வாரா இல்ல என்ன ஆகும் அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா வந்திருக்கு. ஏன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்கான அட்டவணை வந்து வெளியிட்டவுடனே ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வந்து ஆர்வ கோளாறா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து மோத போறாங்கன்னு சொல்லி ஷாயின் சாஃப்ரிதி போட்டோ போட்டு அதுக்கு பக்கத்துல இந்தியன் கேப்டனா நம்ம ஹர்திக் பாண்டியா போட்டோ வந்து போட்டுட்டாங்க. இதனால Rohit sharma ஃபேன்ஸ் எல்லாருமே செம்ம காண்டாயிட்டாங்க. என்னப்பா இது, மும்பையோட கேப்டனா ஹர்திக் பாண்டியா வந்ததையே எங்களால ஏத்துக்க முடியல, Rohit sharma வந்து கலட்டி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. இப்படி இருக்கும்போது டி டுவெண்ட்டி கேப்டனா நீங்க ரோஹித் சர்மாவுக்கு பொறுப்பு கொடுப்பாம ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து பொறுப்பு கொடுப்பீங்களோ? என்னப்பா இது, இதெல்லாம் எங்களால ஏத்துக்கவே முடியாது. டி டுவெண்ட்டிக்கு எப்பயுமே வந்து Rohit sharma தான் வந்து கேப்டனா வந்து இருக்கணும், அவருக்கு தான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஓடிஐ வேர்ல்டு கப்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது ஹர்திக் பாண்டியாவுக்கு கேப்டன்சி பொறுப்பை கொடுக்காம தயவு செஞ்சு ரோஹித் சர்மாவுக்கு வந்து கொடுங்க. எப்படி வந்து அபிஷியலா பிசிசிஐ அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வந்து இந்த மாதிரிலாம் வந்து போட்டோ போட முடியும்னு சொல்லிட்டு ஸ்டார் ஸ்போர்ட்ஸை பயங்கரமா கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதனால பெரிய பஞ்சாயத்து வந்து வெடிச்சிருக்குங்க. இப்பதான் வந்து Rohit sharma ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் இதை மறந்து இருந்தாங்க. இப்ப திரும்ப வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா போட்டோ போட்டோடனே ஹர்திக் பாண்டியா மேல செம்ம கடுப்பை வந்து வெளிப்படுத்தி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு வந்து ரோஹித் சர்மாவே கேப்டன்சி பொறுப்பேத்தா நல்லா இருக்குமா, இல்ல வந்து வேற யார் கேப்டனா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.